அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இந்த செய்தி பார்க்க போறோம். அதாவது பொங்கலுக்கு தமிழகத்தில் ரூபாய் ஐந்தாயிரம், அதாவது மூன்றாயிரம் அப்படின்ற சொல்லி வந்த நிலையில தற்போது என்னதான் அதற்குடைய நிலைமை அப்படின்னு தான் இந்த செய்தியில் பிரீஃபாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையா சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த செய்தி குரூப்ல என்ன சொல்ல வராங்கன்னா, பொங்கல் ப பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னா விநியோகத்தை வரும் எட்டாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஹ், தொடங்கி வைக்கும் நிலையில பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க தொகை வழங்குவது குறித்த அறிவிப்பு வந்து விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சியாக கொண்டாட தமிழ்நாடு அரசு சார்பில் ஆண்டுதோறும் பொருட்கள் வந்து அடங்கிய ஒரு தொகுப்பு வந்து வழங்கப்பட்டு வருகிறது எனவும் சொல்றாங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் இல்ல, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு அஹ், கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் அஹ், பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னா அஹ், கொடுத்ததாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஒரு கிலோ பச்சரிசி, அஹ், சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை தொகுப்பாக வழங்க தமிழ்நாடு அரசு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. ஸோ இந்த தொகுப்புகளை வழங்குவதற்கான டோக்கன்கள் பார்த்தீங்கன்னா பயனாளிகளுக்கும் விரைவில் விநியோகிக்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த நிலையில அஹ், பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை சென்னையில வரும் எட்டாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஹ், தொடங்கி வைக்கிறார் எனவும், இதனுடைய பரிசு தொகுப்பு கு- குறித்த அறிவிப்பை வந்து முதலமைச்சர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் என்றும் இந்த செய்தி குறிப்பில் பிரிஃபாக சொல்ல வராங்க. ஸோ இவ்வளவு அமௌண்ட் அவ்வளவு அமௌண்ட் சொல்லின்ற நிலையில தற்போது அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்ற ஒரு உண்மையை செய்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் உங்களுக்கு துல்லியமாக தெரியும். நன்றி, வணக்கம்.